அன்பிற்கினியவர்களே வணக்கம். TNPSC Group 4 தேர்வுக்கான பாடப்பகுதியாகிய இந்திய தேசிய இயக்கம் குறித்த செய்திகளின் நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். ஏற்கனவே கடந்த 3 காணொலிகளில் இந்தியாவிற்குள் ஐரோப்பியர்கள் வருகை குறித்த செய்திகளை விரிவாக பார்த்திருந்தோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த இந்திய தேசிய இயக்கம் என்பது 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட தரவுகளின் தொகுப்பு. தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்தி இந்தியா திரும்பிய ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1915. இந்திய தேசியம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது எப்பொழுது? 1919இல் இந்திய தேசிய இயக்கத்திற்கு மகாத்மா காந்தி தலைமையேற்றதிலிருந்து இந்திய தேசியம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது. அது வரைக்கும் இந்தியா முழுக்க பரவலாக தான் இருந்துச்சு. அதை ஒன்னா ஒருங்கிணைத்து ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றிய பெருமை காந்தியடிகளுக்கு தான் சேரும். காந்தியடிகளுக்கு முன்பாக இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் யாவர்? அப்போ காந்தியடிகளுக்கு முன்பாக விடுதலை போர் தொடங்கலையா நடக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப நிறைய பேர் அதை முன்னெடுத்தாங்க. அதை ஒருங்கிணைத்தவர் தான் காந்தி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் அப்படி விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் முக்கியமானவர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப தாதாபாய் நவ்ரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, பிபின் சந்திரபால், லாலா லஜ்பத் ராய், பாலகங்காதர திலகர். கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த புதிய நில நிர்வாக கொள்கைகள் யாவை அப்படின்னு பார்க்குறப்போ நிலத்தை விற்பனை பொருளாக்குவது, இந்தியாவில் வேளாண்மையை வணிக மயமாக்குவது, இது இரண்டும் கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த புதிய நில நிர்வாக கொள்கைகள். இதுதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவோட வரலாற்றையும் நிலவியலையும் பொருளாதாரத்தையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கு. இந்த நிலத்தை விற்பனை பொருளாக்கியதும் இந்தியாவில் வேளாண்மையை வணிகமயமாக்கியதும். ஆங்கிலேயர்கள் இந்திய விவசாயிகளை எப்பயிரை சாகுபடி செய்ய சொல்லி வலியுறுத்தினர்? அவுரி செடி. ஏன்னா இந்தியாவிலிருந்து பருத்தி, பட்டு முதலான மூலப்பொருள்கள் இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. அங்க வந்து அது உற்பத்தி பொருளா மாறி திரும்ப இந்தியாவுக்கே வந்து இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட கதர் ஆடைகளை விட விலை வந்து மிக மிக குறைவாக இந்த ஆடைகள் இருந்ததுனால இந்திய ஆடைகளுக்கு வந்து விற்பனை வந்து அந்த அளவுக்கு நடக்கல. மேலும் வந்து அவர்களுடைய அந்த மிக அதிகமான உற்பத்தியான அந்த துணிகளுக்கு வந்து சாயம் ஏற்றுவதற்கு அவங்களுக்கு வந்து இந்த இண்டிகோ வண்ணம் தேவைப்பட்டுச்சு. அந்த இண்டிகோ வண்ணத்தை அவுரிச்செடியிலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டதுனால அவுரிச்செடியை பயிரிட சொல்லி இந்தியர்களை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்துறாங்க.
இதை முன்னிட்டு இந்தியாவில் ஒரு கலகம் ஏற்படுது. அந்த கலகத்துக்கு பேர் இண்டிகோ கலகம் அப்படின்னு பேரு. இண்டிகோ கலகம் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1859லிருந்து 60 வரை. 1770 முதல் 1900 வரையிலான ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பஞ்சத்தின் காரணமாக உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 1770லிருந்து 1900 வரைக்கும் கடுமையான பஞ்சங்கள், ஏராளமான பஞ்சங்களை இந்தியா சந்திச்சு. அதில் உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 25 மில்லியனுக்கு அதிகமான மக்கள். சொல்லப்போனால் முதல் உலகப் போரில் இறந்த மக்களை காட்டிலும் பல மடங்கு மக்கள் வந்து அதிகமாக மடிந்தது இந்த காலகட்டத்தில் நிலவிய பஞ்சங்கள்ல தான். ஆங்கில கல்வி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1835. ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ டிபி மெக்காலே அவர்கள். இங்கே ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆங்கில கல்வி முறையே இந்தியாவுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்போ ஆரம்ப கட்டத்தில் ஆங்கிலேயர்களுக்கு இந்தியர்களுக்கு கல்வி கொடுக்கறதுல பெரிய அளவுல உடன்பாடு இல்லை. ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியர்களுக்கு கல்வியை மறுக்கவும் செஞ்சாங்க. பிற்காலத்துல நிர்வாகம் வந்து அது விரிவுபடுத்தப்பட்டுட்டே போறப்போ ஆங்கிலம் தெரிந்த அரசு ஊழியர்கள் ஆங்கிலேயர்களுக்கு தேவைப்படுறாங்க. அரசாங்கத்துல பணிபுரிவதற்கான ஊழியர்கள் அவங்களுக்கு நிறைய எண்ணிக்கையில தேவைப்படுறாங்க. அத்தனை பேரையும் இங்கிலாந்திலிருந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வர்றதுல நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதனால அவங்க இந்தியர்களுக்கு ஆங்கில வழி கல்வியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வராங்க. மேலும் அந்த காலகட்டத்துல ஆங்கில கல்வி கற்ற ஒரு சில இந்தியர்களும் ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசியாக நடந்துக்கிறாங்க. அதனால ஆங்கில அரசு என்ன தீர்மானத்துக்கு வராங்கன்னா, நாம் ஆங்கில கல்வியை கொடுக்கிறப்போ இந்தியர்கள் நமக்கு விசுவாசியாக மாறுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. ஆரம்ப கட்டத்துல வேணா அது இருந்திருக்கலாம். ஆனா போக போக கல்வி பெற்ற இந்தியர்கள் இந்திய தேசிய இயக்கத்துக்கும் இந்திய விடுதலைக்காகவும் பாடுபடுறதுக்கு திரும்பினாங்க அப்படிங்கிறதான் உண்மை. 1857 பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்ட நகரங்கள் எது அப்படின்னு பார்க்குறப்போ பம்பாய், சென்னை, கல்கத்தா. 1857 தான் மிகப்பெரிய புரட்சியும் இந்தியாவில் வெடிக்குது. அதே காலகட்டத்தில் தான் இங்கே கல்விக்கான புரட்சி அப்படிங்கிறப்போ பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய நகரங்கள்ல நிறுவிய பல்கலைக்கழகங்கள்ல நடக்குது. நிறைய மாணவர்கள் இந்த பல்கலைக்கழகங்கள் சேர்ந்து படிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பின்னால மிகப்பெரிய ஆற்றல் படைத்த அறிவாளிகள் சமூகமாக மாறி இந்திய விடுதலை போர்ல தீவிரமாக பங்கெடுக்கிறாங்க. 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய சீர்திருத்த இயக்கங்கள் யாவை அப்படின்னு பார்க்குறப்போ ராஜாராம் மோகன் ராயால் நிறுவப்பட்ட பிரம்ம சமாஜம், டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங் உருவாக்கிய பிரார்த்தனை சமாஜம், சையத் அகமது கானால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட அலிகார் இயக்கம், மீட்பு இயக்கங்களான ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண இயக்கம், தியோபந்த் இயக்கம், பூனேயில் ஜோதிராவ் பூலே, கேரளாவில் நாராயணகுரு, ஐயன் காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்ட சமூக இயக்கங்கள். இது எல்லாமே அன்றைக்கு இருந்த சமூகத்தில் இருந்தக்கூடிய அவலங்களை நீக்குவதற்காகவும் மக்களை முன்னெடுப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்குமான பணிகளை ஈடுபட்டாங்க. இந்த இயக்கங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்திய விடுதலை போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்த ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1828. பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்க்குறப்போ 1867. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எதுனா 1875. இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள் என குறிப்பிடப்படும் நாள் எது அப்படின்னு பார்க்குறப்போ, எப்போ இந்திய தேசிய இயக்கம் உண்மையிலே பிறந்தது அது தீவிரமாக அப்படின்னு பார்க்குறப்போ 1857இன் பேரெழுச்சியே இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள். அதற்கு பிறகுதான் இந்த இயக்கம் ரொம்ப தீவிரமா விடுதலைக்காக பாடுபட தொடங்கினாங்க. ராஜாராம் மோகன் ராய் நடத்திய வங்க மொழி பத்திரிகை எது அப்படின்னு பார்க்குறப்போ சம்பத் கௌமுதி என்கிற பத்திரிகையை ராஜாராம் மோகன் ராய் வங்க மொழியில நடத்துறாரு. தேசிய உணர்வை தூண்டிய பத்திரிகைகள் யாவை? இப்படி இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களும் ஆங்கில வழி கல்வி கற்ற மாணவர்களும் காந்தியடிகள் தலைமையிலான அந்த தலைவர்களும் தேசிய உணர்வை தூண்டுறாங்களோ அதே அளவு பத்திரிகைகளோட பங்களிப்பும் தேசிய உணர்வை தூண்டுறதுல மிக முக்கியமான இடம் வகிச்சிச்சு. அதுல குறிப்பிடத்தகுந்த பத்திரிகைகள் அப்படின்னு பார்க்குறப்ப அமிர்த பஜார் பத்திரிகை, Bombay Chronicle, the Tribune, the Indian Mirror, the Hindu, Swadesamitran இந்த பத்திரிகைகள்லாம் தேசிய உணர்வை தூண்டுறதுல மிக முக்கியமான பங்களித்தவை. சென்னை வாசிகள் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்க்கப்போ 1852. சென்னை வாசிகள் சங்கம் உருவாக காரணமாக அமைந்தவர் யார் அப்படின்னு பார்க்குறப்ப ஹசிலா லட்சுமி நரசு. சென்னை வாசிகள் சங்கத்துக்கு பிறகு உருவான சங்கம் எது அப்படின்னு பார்க்குறப்போ சென்னை மகாஜன சங்கம். இது உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்க்குறப்போ 1884. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் TNPSC Group 4 பாடங்களுக்கான அனைத்து காணொலிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.